எல்லாருக்கும் வணக்கங்க. நான் விழுப்புரம் மாவட்டம் வந்து கன்னியப்பன் பேசுகிறேன். இப்போ ஃபீல்டு வந்து எல்லா ஏரியாவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ ஒவ்வொரு ஏரியாவிலும் ஃபீல்டு எனக்கு ஃபோன் வர ஆரம்பிச்சிருச்சு. எதுக்காக அந்த வீடியோ போகிறேன்னா, எந்த ஃபீல்டு ஓட்டினாலும் சரி, காலையில் எந்த ஃபீல்டு ஓட்ட போகிறீங்க, வண்டியில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துன்னா காலையில் எனக்கு வண்டி ஓட்டுறதுக்கு முன்னாடி ஒரு என்கிட்ட சொல்கிறேங்க. என்ன ப்ராப்ளம்னு நாங்கள் உடனே சொல்லிடுவேன். அந்த ப்ராப்ளத்தை அட்டன் பண்ணிட்டு ஃபீல்டில் போய் சக்ஸஸ் பண்ணி ஓட்டலாம். மெயினாக வந்து தூசி கோலம் வருதுன்னா பயப்படாதீங்க ஒவ்வொரு ஃபீல்டுலேயும். ஏன் எதுக்காக அந்த சொல்கிறேன்னா, தூசி வருதுன்னா அதை வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கரெக்டாக பண்ணிட்டுனா உங்களுக்கு தூசி வராதுங்க. இப்போ ஏன்னா புதுசாக எடுக்கிற நிறைய கஸ்டமர் இப்போ நிறைய வண்டி எடுத்திருக்காங்க. புதுசாக எடுக்கிற கஸ்டமர் எல்லாருக்குமே உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேங்க. அதில் வந்து தூசி வருதுன்னா ஏரை வந்து பேக்கில் போய் பாருங்கள். பேக்கில் ஏரோட ஸ்பீடு கம்மியாக இருக்கும். அந்த ஏரோட கண்டிஷனை பக்காவாக வச்சிங்கன்னா உங்களுக்கு தூசி வராதுங்க. அதே வந்து உளுந்து உடையுன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. அந்த உளுந்து உடையிறதுக்கு காரணம் வந்து உள்ள இருக்கிற அல்லர் போல்ட்டு ஒவ்வொன்றையும் வந்து ரொம்ப கொஞ்சம் லென்த்து நீட் இருக்கும். உளுந்து உடையுதுன்னா அல்லரை வந்து கீழே முதல்ல அட்ஜஸ்ட்மெண்ட் ஒன்று இருக்குங்க. அந்த அல்லரை கீழே இறக்கி பாருங்க. இறக்கி பார்த்துட்டு உளுந்து உடையுதான்னு முதல்ல செக் பண்ணுங்க. உளுந்து உடைய ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ஓகே விட்டுருங்க. திரும்பி உளுந்து உடையுது அப்படின்னும் போது உள்ள இருக்கிற 64 போல்ட்டையும் ஒவ்வொரு ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கிங்க. இறக்கினீங்கன்னா அடிப்புத்தன்மை குறைஞ்சிருங்க. ஏன்னா இதை வந்து இப்போ எனக்கு இன்னைக்கு ஒரு 20 கால் வந்தது. 20 காலுக்கு வந்ததுக்காக இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் தூசி வரதுனால நிறைய பயந்துடுறாங்க புதுசாக வண்டி எடுத்தவங்க எல்லாரும். இது வந்து தூசி வர்றதுக்கு ஒரு சின்ன பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அது ஈஸியாக அட்டன் பண்ணிடலாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு நம்ம சர்வீஸ் சென்டர் வந்து எல்லாரும் வராங்க. சர்வீஸ் வந்து இப்போ தான் நிறைய வண்டி வந்துட்டு இருக்கு. இப்போ சர்வீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ வண்டி யார் சர்வீஸ் பண்ணாலும் வண்டியை முன்கூட்டியே நம்மகிட்ட எனக்கு கான்டாக்ட் பண்ணுறேங்க. இப்போ தான் ஒவ்வொரு வண்டியாக சர்வீஸ் போயிட்டுருக்கு. சர்வீஸ் என்னென்ன ப்ராப்ளம், பெரிய ப்ராப்ளம் இதில் வந்து உள்ளே உடஞ்சிக்குது, பொருள்லாம் உடையிற ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது எனக்கு நல்லா கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி முன்கூட்டியே சொல்லிவிட்டு வண்டி எடுத்து வந்து விட்டுருங்க. சர்வீஸ் பண்ணி கிளியராக இப்போ சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. எதுக்காக இப்போ ஃபீல்டு ஸ்டார்ட் ஆகுன்றதுனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்காங்க. அதனால் அதை நான் வந்து ஃபீல்டும் அட்டன் பண்ணணும், சர்வீஸும் பார்க்கணும். கஸ்டமர் இல்லைனா வந்து கஸ்டமர் லாங்கில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஃபீல்டு நேரில் வந்து பார்க்கணுன்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் இங்கே இருக்கிற சர்வீஸும் பார்க்கணும், உங்களையும் பார்க்கறதுன்றதுக்காக தான் அந்த வீடியோ போடுறேன். எந்த ஃபால்ட்டும் இப்போ ஒவ்வொரு ஃபால்ட்டையும் எனக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ போட்டுருவேன். இப்போ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். அந்த வீடியோ எதுக்காகனா, உளுந்து இப்போ உளுந்து தான் ஃபஸ்ட்டு ஃபீல்டு. உளுந்து எப்படி எதனால் உடையுது, தூசி எதனால் வருது, உளுந்து வந்து எப்படி பார்த்து எப்படி ஓட்டணும், கிராப்பு எந்த நிலைமையில இருக்கணும் அப்படின்றத ஒரு வீடியோ போடுறேன். அடுத்த வீடியோ எல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். இப்போ ஒரு கஸ்டமர் வந்துக்கிறாரு. நம்மளை வந்து முதல்ல இருந்து நம்மளை கஸ்டமர் வந்து என்கிட்ட வண்டி கேட்டிருந்தாரு. இப்போ நம்ம என்னை பார்க்கறதுக்காக குறிஞ்சிப்பாடியிலேருந்து வந்திருக்காரு. குறிஞ்சிப்பாடியிலேருந்து வந்து நமக்கு எல்லாத்தையும் விசிட் பண்ணுறாரு. வண்டி எப்படி நான் எடுக்கலாம், என்னென்ன வண்டி ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டிருந்தாரு. இப்போ அவர் வந்து அவரோட இங்கே வந்த அனுபவத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாருங்க.
ஹலோ வணக்கம். நாங்கள் வந்து குறிஞ்சிப்பாடியிலேருந்து வந்திருக்கோம். இப்போ பேக் டோக்கரி நாங்கள் எடுக்க போகிறோம். அந்த வண்டி அண்ணனை நம்பி தான் நாங்கள் எடுக்கிறோம். அவரை நம்பி தான் நாங்கள் எடுக்க போகிறோம். இப்போ சித்திரை கிராமத்தில் தான் நாங்கள் இருக்கோம். சேல்ஸு சர்வீஸு எதாக இருந்தாலும் நீங்கள் வாங்க, பண்ணி தருவாங்க நல்லபடியாக.